ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதையும் ஆதாரம் சர்வ வித்யா நாம கிரேவம் பாஸ்மகே நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கேச பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து ஒன்று ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் முறை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தில் கோல்சாரம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்றத பார்ப்போம் வருஷப்படுத்தி இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் பிரகாரம் ராசிக்கு அதாவது ராசி காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசியான ராசியில் குரு மிதுனத்தில் செவ்வாய் கடகத்தில் புதன் சிம்மத்தில் சூரியன் கன்னியில் சுக்கரன் கேது கும்பத்தில் சனி பக்ரகதியிலருகர் மீனத்தில் ராகு இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன் ரிஷபத்தில் கிருத்திகை நட்சத்திரத்தில் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் மக நட்சத்திரம் சிம்மராசி வரலாம் போடுறது இது இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தாங்கன்னா இந்த வாரம் மொத்தமே விசேஷம் இருபத்தி ஆறாம் தேதி அன்னிக்கு பார்த்தா ஸ்ரீ ஜெயந்தி வைகானசம்னு போட்ருப்பாள் அதாவது கோவில்களில் பண்ணக்கூடியது அதாவது வைகானச ஆகமம்னு சொல்லக்கூடியது வைகானச ஆகமம் பாஞ்சராத்திர ஆகமம்னு ரெண்டு வகையில் இருக்குது இதில் கோவிலில் கடைபிடிக்கக்கூடியது வைகான சாகமத்தில் ஒரு வகை அதாவது ஒரு வகையான ஆகமும் வைகான சாகம் அதாவது அந்த முனிவர் ஏற்படுத்தி வச்ச ஒரு ப்ராக்டிஸ்ன்னு சொல்லக்கூடியது அதன் வழி அந்த ப்ராக்டிஸில் இருக்கக்கூடிய கோவில்களில் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுறோம் இருபத்தி ஏழாம் தேதி பாஞ்சராத்திரம் அன்றைக்கி வந்து பாஞ்சராத்திர வழியில் கொண்டாடக்கூடிய வாளுக்கு அன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி ரோஹிணி நட்சத்திரம் அஷ்டமி தீதி ரெண்டுமே சேர்ந்து வரக்கூடிய காலகட்டம் இதில் ஸ்ரீசன்னதின்னு சொல்லக்கூடிய அகோபில மடம் ஆதீனத்துக்கு உண்டான க சிஷியார்கள் எல்லாரும் கொண்டாடக்கூடியதும் முனித்திரியம்னு சொல்லக்கூடிய ஸ்ரீ வாதுகா இதில் கொண்டாடக்கூடிய வா எல்லோரும் வந்து இந்த ஸ்ரீ ஜெயந்தியை இருபத்தி ஏழாம் தேதியை இந்த வாட்டி கொண்டாடுறார் ரெண்டு பேருக்குமே சேர்த்து வருது ரோகிணி நட்சத்திரம் மற்றும் அஷ்டமி தீதி அப்படின்னு சொல்லக்கூடியது கிருஷ்ண ஜெயந்தி நம்மளுக்கு அதாவது ராமாயணம் மகாபாரதம் ஒரு பெரிய இதிகாசம் இந்த இதிகாசத்தில் மகாபாரதத்தில் பகவத்கீதைன்றது ரொம்ப பெரிய விசேஷம் கிருஷ்ணனுடைய சரித்திரம் அப்படின்றது வந்து இந்தியாவை பொறுத்தவரையும் ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது அதனால் இந்தியாவினுடைய ஒரு பெரிய இறையாண்மைன்னு சொல்லக்கூடியது இந்த கிருஷ்ண ஜெயந்தி விழா நம்மளோட நார்த்தில் இருக்கவா ரொம்ப அதிகமாக கொண்டாடக்கூடியது கிருஷ்ண ஜெயந்தி ராமநவமி இது ரெண்டுத்தையுமே அதுவும் கிருஷ்ண ஜெயந்தி ரொம்ப பெரிய விசேஷமாக கொண்டாடுவார் ராத்திரியெல்லாம் ரொம்ப விசேஷமாக இருக்கும் எங்கே பார்த்த மதுரா துவாரகா இதெல்லாம் வந்து ரொம்ப ஏற்றமான ஒரு இதுவாக இருக்கும் கிருஷ்ணர் பிறந்ததை வந்து ரொம்பவும் பெரிய ஏற்றமாக கொண்டாடக்கூடிய காலகட்டம் இது இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு அப்புறம் இருபத்தி ஏழாம் தேதி அடுத்தது பார்த்த இருபத்தி எட்டாம் தேதி அவமாகம்னு போட்டிருக்கும் அவமாகம் அப்படின்னா வந்து மூன்று நட்சத்திரங்களோ திதியோ ஒரே நாளில் வர்றது அவமாகம் இந்த காலகட்டத்தில் பார்த்த இந்த அவமாகத்தில் ஏன்னால் தசமி தீதி மூணு நாள் வர்றது ஓ மூணு நாள் வர்றதுனால அது வந்து அவமாகம் இதனால் பூ நல்ல வேலைகள் அதாவது வீட்டுக்கு உண்டான இந்த வேலைகள் எது எந்த ஒரு ஃபங்க்ஷன்ஸ் அந்த மாதிரி வைக்க மாட்டார் இந்த காலகட்டத்தில் அதே மாதிரி அந்த அவமாகத்தில் வந்து எந்த ஒரு ஃபங்க்ஷன்ஸும் செலிப்ரேட் பண்ண ஃபங்க்ஷன்ஸ் வைக்கிறது கிடையாது ஃபங்க்ஷன்ஸ் சொல்லப்போனால் ஆற்றுல நடக்கக்கூடிய விசேஷங்கள் எதுவும் பண்ணக்கூடியது கிடையாது ஆவணி மாதமாக இருந்தாலும் இந்த காலத்தை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்து ஏகாதசி ஸ்மார்த்த ஏகாதசின்னு போட்டிருக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி முப்பதாம் தேதி வைஷ்ணவ ஏகாதசி மற்றும் வைஷ்ணவ ஏகாதசி அதனால் வைஷ்ணவர்களுக்கு மிகவும் ஏற்றமான காலகட்டம் அவர்கள் வந்து உபவாசம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் அதாவது முடியாதவா உடல்நிலையில் காம்ப்ரமைஸாக இருக்கிறவா அதை தவிர வந்து சுகர் பேஷண்ட்டு பிபி பேஷண்ட் அந்த மாதிரிலாம் இருக்கிறவா சின்ன குழந்தைங்க அதை இப்போ கர்ப்பிணி பெண்கள் இவாள்லாம் வந்து எக்ஸாம்ட் ஆகிடுவா இதுக்கு ஒருவேளை எவாழும் பண்ணுறாள் இருந்தால் இந்த பண்ணி ஸ்வீட் மட்டும் இது பண்ணி சாப்பிடுவாள் துவாதசி பாருன்னா அடுத்த நாள் பண்ணுவாள் நான் அடுத்த நாள் கா சாயந்தரம் பார்த்த இல்லையென்னா வெள்ளிக்கிழமை அதாவது சனிக்கிழமை சாயந்தரம் சனி பிரதோஷம் வேற ஏன்னா சாயந்தரம் பிரதோஷ காலம் வேற வருது ஒரு அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் வரலாம் தீபாராதனை சிவன் கோவிலில் நந்தியினுடைய முன்னாடியிலிருந்து பா நந்தி பின்னாடியிலிருந்து இரு அதாவது சிவனை சேவிக்கிறதன் மூலியமாக எல்லா வித தோஷங்களும் அற்ற காலமாக இருக்கும் இந்த ச பிரதோஷத்துக்கு விரதம் இருக்கிறது ரொம்ப பெரிய ஏற்றம் பிரதோஷத்துக்கு விரதம் அதாவது எதையாவது நினச்சிண்டிய விரதம் இருக்கிறது அப்படின்றதன் மூலியமாக அந்த பிரச்சனைகளிலிருந்து நிச்சயமாக விடுபடக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி திருதினஸ்பிருக்குன்னு போட்டிருக்கும் மூன்று திதிகளோ ராசிகளோ ஒரே அதாவது ஒரு நாள் அதாவது மூன்று நாட்கள் கண்டினியூஸாக ஒரே திதியோ ராசியோ இருந்ததுன்னா அது திரிதினஸ்பிருக்கு அதாவது திரிதினஸ்பிருக்கில் பார்த்தேன்னா இந்த வாட்டி சதுர்தசி மூன்று நாட்கள் வரா மாதிரி வருது அதனால் பார்த்த இல்லை மூன்று நாட்கள் கார்த்தால் ஏர்லி மார்னிங் வந்து இருந்ததுன்னா அது ப்ரீவியஸ் டே கணக்கு வரும் அன்றைக்கி ஃபுல் டே வரும் அடுத்த நாள் கார்த்தாலோ ஒரு ஒரு நாள் இருந்ததுன்னா கூட அது மூன்று நாட்கள் கணக்கு வந்துடும் இந்த த்ரினஸ் வந்து விசேஷங்கள் எதுவும் மாத்திரை பண்ணுறதில்லை அதையும் அவாய்ட் பண்ணிடுறது நல்லது சரி இந்த வாரம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் அப்படின்னு பார்த்த இந்த வாரம் துலாம் விருச்சிகம் தனுசு மகரம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் சந்திராசிரமும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் வரும்பொழுது மறையக்கூடிய காலகட்டம் அதனால் புதிய முயற்சி வேண்டாம் வெளி வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் அதாவது ஒரு நேர் கேட்டிருந்தார் எதற்காக வெளிமாநில பிரயாணத்தை பற்றி சொல்றீங்க அப்படின்னார் அதாவது போகக்கூடிய காரியம் நல்லபடியாக தான் போகிறது ஒருவேளை நீங்கள் வந்து புதிய முயற்சியை அந்த காலகட்டத்தில் எடுத்து அதற்காக நீங்கள் வந்து வெளிநாட்டுக்கு செலவு பண்ணிட்டு போகணும் வெளியூருக்கு செலவு பண்ணிட்டு போது அதில் தடங்கள் வறுமையானால் அது வந்து நல்லபடியாக இருக்காது அதனால் அந்த காலகட்டத்தை அந்த நாளை அவாய்ட் பண்ணிடுறது நிச்சயமாகவே நல்லது தான் சொல்கிறோம் சரி இந்த சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை குறை குறையணும் அப்படின்னா சந்திரபகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அகத்திக்கிற கட்ட அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் பசுக்களுக்கு வாங்கி கொடுங்கோ அதில் வந்து சந்திராஷிரமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் சரி இந்த வாரத்தின் பலன் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான பலன்களை மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிக்கு பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் இதுவரெல்லாம் அனுப்புங்க உங்களுக்கு உண்டான ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கான்னு பார்த்து பாத சந்தி நட்சத்திர சந்தி அதை தவிர வந்து லக்ன சந்தி லக்ன பாத சந்தி இது எல்லாத்தையும் பார்த்துட்டு ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வந்து துளாராசின்னு சொல்வா அவள் ரிச்சிக ராசியில் இருப்பாள் அதாவது விசாகம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் சந்தியில் வந்திருக்கும் அதே மாதிரி லக்னமும் அந்த மாதிரி வந்திருக்கும் பிருகசீ ரிஷி நட்சத்திரம்னு வாஷபத்துலேயும் இருக்கும் மிதுனத்துலையும் இருக்கும் அந்த சந்தியில் பிறந்துட்டு அவள் மிதுன ராசிக்கு ஐம்பது நாற்பது வயசு ஐம்பது வயசு இருக்கும் அவள் வந்து பெருமாளுக்கு இது பண்ணிட்டுருப்பாள் அதே மாதிரி நட்சத்திர சந்தி சில நேரத்தில் வந்து இது ராசி சந்தி நட்சத்திர சந்தி வரும்போது பார்த்து அதாவது சீரஷம் நாலாம் பாதத்துக்கும் திருவாதிரைக்கும் நடுவில் வந்து மாற்றின்றோம் இந்த மாதிரியான விஷயங்களை பார்த்து உங்களுக்கு உண்டான ஹாரோஸ்கோப்பை போட்டு இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இது கோள்சாரம் எப்படி இருக்குது அதை தவிர உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷம் எப்படி இருக்குன்றதை பார்த்து உங்களுடைய பிரச்சனைக்கு நிச்சயமான விடிவு காலம் அதை தவிர ஒரு எளிய பரிகாரம் என்ன இருக்குது அப்படின்றதையும் சொல்கிறேன் இப்போது ஒரு ஒரு ராசியாக இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து ஒன்று ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான ராசி மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு என்னென்ன பலன் பார்க்கலாம் சிம்மம் மகம் பூரம் உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி சூரிய பகவான் ராசியிலே இருக்கிறது பெரிய விசேஷம் இந்த வாரம் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசியிலேயே ராசிநாதன் இருக்கிறதும் சிம்மத்தில் சூரியன் இருக்கிறதுனால ஆட்சி பெற்றிருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் வெற்றிகரமாக நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் உடல்நிலையில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கும் சமசப்தமத்தில் சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார் இதன் மூலியமாக உங்களுடைய பார்ட்னர் இல்லைன்னா உங்களுடைய எதிர்பாலினத்தவர் கூட கொஞ்சம் ஜாக்கிரதையாக பழகிறது நல்லது எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய முயற்சிகள் கொஞ்சம் வந்து பிரச்சனைகள் இருக்கும் மூன்றாம் அதிபதியான சுக்கர பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல மூணுக்கு பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து மறைந்து போய் நீச்சப்பட்டு போயிருக்கிறது அந்த அளவு உங்களுடைய முயற்சியில் வெற்றியை கொடுக்காது ரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது இனிமையாக பேசக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா கேதுவோடு சேர்ந்து சுக்கரனும் குருவின் பார்வையில் இருக்கிறதுனால கண்டிப்பாக பேச்சுக்களில் நளினம் இருக்கும் இருந்தாலும் சில சில பிரச்சனைகளை கொண்டு போய் விடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அதாவது இந்த சர்க்கார்டிக் சர்கார்டிக் கமெண்ட் அடிக்கிறது இந்த மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுபான் மூலியமாக திடீர் பணவரவு வரும் மறைந்த இடத்திலிருந்து பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ராசிக்கு பார்த்த இல்லையானால் பதினொன்றாம் இடத்தில் குரு பகவான் குரு பகவான் பதினொன்றில் இருக்கிறதன் மூலியமாக எந்த வித எல்லா விதமான விஷயங்கள் அதாவது பத்தாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய காலகட்டம் புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா பத்தாம் இடத்தில் குரு பகவான் குருவுக்கு இடம் கொடுத்தவர் வந்து ரெண்டாம் இடத்தில் நீச்சப்பட்டு போயிருக்கிறதும் குருவே தனகாரகனாக இருக்கிறதும் ரெண்டாம் இடத்தில் வந்து தனஸ்தானத்தில் வந்து சுக்கரன் இருக்கிறதும் பன்னெண்டில் புதன் இருக்கிறதும் இதன் மூலியமாக செலவுகள் கொஞ்சம் அதிகமாகும் வரவுகள் கொஞ்சம் கம்மியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல செவ்வாய் பகவான் உங்களுடைய அதிசுவர்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு வந்து மிகவும் யோகர் அப்படின்னு சொல்லக்கூடிய நாலு ஒம்போதுக்கு உண்டானவர் அவர் பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் மூத்த சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் போட்டித் தேர்வு வந்ததுன்னா அதில் வந்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையது வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் பார்த்த இடையானால் அதாவது இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலம் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் பத்தாம் இடத்துல இருபத்தி ஆறாம் தேதியிலேருந்து இருபத்தி எட்டாம் தேதி காலை ஒரு எட்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் குரு சந்திர யோகம் கஜகேஸ்வரி யோகம் அமையிறது இதன் மூலியமாக நீங்கள் நினைத்த காரியங்கள் வெற்றி பெறும் குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் குழந்தைகளுக்கு படிப்பில் ரொம்ப ஏற்றம் இருக்கும் அதை தவிர வந்து வெளியூர் வெளியூர் வளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய பாக்கியம் இந்த வாரம் கிடைக்க போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்த தொழிலில் ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடும் அரசு அரசாங்கம் சார்ந்தவர்கள் அதை தவிர அரசாங்க கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது லாபத்தை விட செலவுகள் அதிகமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் சந்திர பகவான் வர பதினொன்றாம் இடத்துல வரக்கூடிய சந்திர பகவான் சந்திர பகவான் பார்த்தேன்னா பதினொன்றாம் இடத்துல இருபத்தி எட்டாம் தேதி கார்த்தாலருந்து முப்பதாம் தேதி மதியம் ஒரு மூணு மணி வரலம் இருக்கார் பதினொன்றாம் இடத்துல இதில் வந்து பார்த்தாலே ஆனால் பதினொன்றாம் இடத்தில் சந்திரனும் செவ்வாயும் சந்திர மங்கள யோகமுமே இருக்குது பூமியினால் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது புதுசாக இடம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் தாயின் மூலியமாக சொத்துக்கள் வந்து அதாவது இந்த மஞ்சகாணி நல்லம்னு சொல்லுவாங்க இல்லையா அதாவது பரம்பரை சொத்து இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இதை தவிர பார்த்தேன் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் அதிபதியும் பன்னெண்டாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறதா நல்ல ஒரு ஏற்றம் இதன் மூலியமாக இந்த முப்பதாம் தேதி வரலும் முப்பதாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரலும் பார்த்தேன்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் தொழிலின் மூலியமாக திடீர் பணம் வர வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு லாபம் வந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் வரலாறு சந்திர பகவான் ஒன்றாம் தேதியிலிருந்து நாலாம் தேதி வரலும் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல அதாவது முப்பதாம் தேதியிலிருந்து ஒன்றாம் தேதி வரலும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்பொழுது செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இருந்தாலும் சுப செலவுகளாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இதே தவிர வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பிரயாணம் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர வந்து இந்த இது காய்கறி பழங்கள் அதை தவிர நிலம் தண்ணீர் இந்த மாதிரியான வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதை தவிர மரம் வியாபாரம் பண்ணுறவங்க கார்பண்டர்ஸ் இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிலேயே சந்திர பகவான் ஒரு ஒன்றாம் தேதி ராத்திரி ஒரு பதினொன்றே முக்கால்லேருந்து பதினொன்றரை மணியிலிருந்து நாலாம் தேதி காலை ஒரு பத்து மணி விவரம் வந்து சந்திர பகவான் இருக்கார் இந்த காலகட்டம் அமாவாசை யோகமும் வருது நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இருந்தாலும் உடல் நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது இந்த வாரம் சிம்மராசிக்காரர்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை போய் வணங்கிட்டு வர்றது நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கே சேங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்